Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இந்த vlogல நான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஆனால் நிறைவாக முடிஞ்ச என்னோட பொங்கல் திருநாளை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த முறை பொங்கல் கொண்டாடினது உண்மையாகவே எங்களோட குலதெய்வத்தோட அருள்னு தான் சொல்லுவேன். ப்ரீ பிளான்டாக எதுவுமே செஞ்சு வைக்க முடியாத நிலைமையில தான் நான் இருந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. காரணம் பின்னாடி சொல்கிறேன். திங்கக்கிழமை பொங்கல் அன்னைக்கு எப்பவும் எழும்புறதை விட கொஞ்சம் லேட்டாக ஒரு 4:30 மணி போல் தான் அன்னைக்கு நான் எழும்புனேன். எழும்புனதும் குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு pongalkolam போடணும்ல, அதுக்கு ரெடியாகி சிம்பிளாக தான் அன்னைக்கு என்னால் போட முடிஞ்சுது. ஏன்னா நிறைய கலர் பொடியெல்லாம் என்கிட்ட காலியாக இருந்தது, அதையும் வாங்க முடியாத சுச்சுவேஷன். அதனால் இருக்கிறத வச்சு அன்னைக்கு ஒரு pongalkolam சிம்பிளாக போட்டுக்கிட்டேன். பிடிக்கலைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. மனசுக்கு கொஞ்சம்தான் திருப்தி, முழு திருப்தி இல்லை. இருந்தாலும் ஒரு பொங்கல் கோலத்தை போட்டு அன்னைக்கு வாசலில் அலங்கரிச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேருக்கு என்னோடய கோலம் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். பொங்கல் அன்னைக்கு விடியிற வரைக்குமே இப்படி அந்த நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பொங்கலே செய்ய முடியுமோ முடியாதோங்கிற நம்பிக்கை இல்லாத இதில் தான் அன்னைக்கு நான் தூங்க போனேன் முந்தின நாள். ஆனால் ஆண்டவனோட புண்ணியத்தில் அன்னைக்கு ஒரு சிறப்பான பொங்கல் விழாவை என்னால் கொண்டாட முடிஞ்சுது. அதுக்கு கண்டிப்பாக கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஒவ்வொரு பொங்கலுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த முறை எனக்கு பொங்கல் வச்சு அதை சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிடணுங்கிற எண்ணத்தை தவிர வேறு எந்த எண்ணமும் என் மனசில் இல்லை. அந்த அளவுக்கு என் உடம்பு என்னை கொஞ்சம் பயமுறுத்தி தான் வச்சுருந்தது. என்னோட இந்த பயம் கலந்த உணர்வுக்கு காரணம் நான் சொல்லாமலே பெண்களான உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும்னு நம்புகிறேன். எப்படியோ அன்னைக்கு நல்லபடியாக காலையில் கோலம் போட்டுட்டு காலையில் டிஃபனையும் முடிச்சுட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் 9 மணிக்கு மேலேன்னு சொல்லியிருந்தனால அதுக்கு முன்னாடி மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு 9 மணிக்கு தான் மறுபடியும் விளக்கேற்றி வச்சுட்டு பொங்கல் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். காலையில் எழும்புன உடனே குளிச்சுட்டு நன்றி சொல்கிற விதமாக மொதல் வேலையாக போய் விளக்கேற்றி வச்சுட்டு தான் கோலம் போட வந்தேன். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுற விளக்கையும் ஏற்றி வச்சேன். அதை 7:30 மணிக்கெலாம் குளிர் வச்சுட்டு மறுபடியும் டிஃபன் வேலையெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் 9 மணிக்கு பொங்கல் கொண்டாடுறதுக்கு விளக்கேற்றி வச்சேன். சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு மொதல் வேலையாக பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு.
என்னடா சில்வர் பானையை தூக்கி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? எனக்குமே நிறைய ஆசைகள் மனசில் இருக்க தான் செய்யுது. இப்படி பொங்கல் கொண்டாடணும்னு சுத்தமாக எனக்கு விருப்பமும் இல்லை. என்னோடய ஆசைகள் எல்லாம் நிறையா கடவுளுக்கு தெரியும். என்றைக்கு என்னோடய ஆசைகளை நிறைவேற்றி வைக்க போகிறாருன்னு நானும் காத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது இந்த கேஸ் ஸ்டவ்வில் இந்த சில்வர் பானையில் தான் வைக்க முடியுது. நல்லபடியாக அன்னைக்கு பொங்கலும் பொங்கி வழிஞ்சிட்டு எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் சொல்லி இந்த வருஷமாவது எங்களோட கனவுகள் எல்லாம் நிறைவேறணும்னு ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை பண்ணி பொங்கலை நல்லபடியாக ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக அன்னைக்கு விலாக் எடுக்கணுங்கிற மனநிலை எனக்கு கொஞ்சமும் கிடையாது. நான் காலையிலேருந்து மொபைல் தூக்கலை. ஏன்னா எனக்கு முழு சிந்தனையும் பொங்கலை நல்லபடியாக முடிக்கணுங்கிற எண்ணத்திலே தான் இருந்தது. இடையில எதுவும் தடைப்பட்டுறக்கூடாதுங்கிறதுனால பையன்தான் அன்னைக்கு ஃபுல் விலாகையுமே எடுத்தான். நான் போட்ட கோலத்தை மட்டும் கொஞ்சம் ஷூட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ஓவர் வியூ மாதிரி மட்டும் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன். மற்றபடி ஃபுல் விலாகையுமே என் பையன்தான் பின்னாடியே தூக்கிட்டு வந்து எடுத்தது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் ஷேக் ஆகிருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பொங்கல்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது நம்மளோட பிறந்து வளர்ந்த கிராமங்கள் தான். எனக்கும் அப்படி தான். எனக்கு பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் உள்ள பொங்கல் வந்து ரொம்பவே சிறப்பானது. என் கணவர் பிறந்து வளர்ந்த ஊர் நல்ல கிராமம். அதனால் அங்கே கொண்டாடுற பொங்கல் எப்போவுமே ஸ்பெஷல் தான். வாசலில் அடுப்பு வச்சு 2 பானை வச்சு வெண்கல பானையில் பண்ணுவாங்க பொங்கல் எல்லாம். ரொம்பவே மனதுக்கு சந்தோஷமாக இருக்கும். பொங்கல் முடிஞ்சது பிறகு ஊரெல்லாம் கூடி விளையாட்டு போட்டின்னு நிறைய அமர்க்களம் பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த நாட்கள்லாம் மறக்க முடியாதது என்னோடய வாழ்க்கையில். இன்னொரு முறை அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்குமான்னு தான் கடவுள்கிட்ட வேண்டுறேன். சில சொல்ல முடியாத காரணங்களாலும் கால சூழ்நிலைகளாலும் அந்த மாதிரி பொங்கலை கொண்டாட முடியாத நிலமையில நாங்கள் இருக்கிறோம். இப்போதைக்கு எங்களுக்கு சிட்டியில் இப்படி தான் எங்களால் பொங்கல் கொண்டாட முடியுது. இங்கேயுமே சிட்டிலையுமே நம்மளுக்கு சொந்த வீடாக இருந்தால் நம்ம நினச்ச மாதிரி பொங்கல் கொண்டாடலாம். வாடகை வீட்டில் நம்ம ஒரு அளவுக்கு மேலே நம்ம எதுவுமே செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டேஷன் உண்டு. எனக்கும் வாசலில் அடுப்பெல்லாம் வச்சு சூரிய பொங்கல் வைக்கணும்னு ரொம்ப ஆசை தான். ஊரில் செய்கிற மாதிரியே இவங்க ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. உனக்கு சொந்த வீடு என்றைக்கு வருதோ அன்னைக்கு உன் ஆசையெல்லாம் வச்சுக்கோ, அது வரைக்கும் உனக்கு கிடைச்சது எதுவோ அதை மட்டும் சிம்பிளாக அனுபவிக்க பாருன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இப்படி சில ஏக்கங்களோடு தான் சில வருஷ பொங்கல்கள் எங்களுக்கு கடந்து போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் மனசில் ஒரு சின்னதாக நம்பிக்கை இருக்குது. கடவுள் என்றைக்குனாலும் ஒரு நாள் நம்மளை கண் திறந்து பார்ப்பாங்க, நம்மளோட ஆசைகளை காது கொடுத்து கேட்பாங்கன்னு. அந்த நாட்கள் ரொம்ப தூரம் இல்லைங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. குலதெய்வம் எப்போவும் எங்களுக்கு அந்த அருள் புரிய காத்திருக்காங்க. எங்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுற காலம் எப்போ கூடி வரும்னு வேண்டாத நாளில் தான் வர மூச்சில் ஷேர் பண்ணுறதுக்கு இப்போ நிறைய உறவுகள் இருக்கீங்க தானே, கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன்.
அன்னைக்கு இப்படி எளிமையான முறையில் எங்கள் வீட்டில் ஸ்டவ் அடுப்பில் பொங்கல் வச்சு நல்லபடியாக குலதெய்வத்துக்கு பூஜை முடித்து சூரிய பகவானுக்கும் வீட்டுக்குள்ளே இருந்தே காமிச்சாச்சு பொங்கலை. எப்படியோ பொங்கல் தடைப்படாமல் என்னால் செய்ய முடிஞ்சுதேங்கிற ஒரு பெரிய சந்தோஷத்தோட அன்னைக்கு பூஜையும் நல்லபடியாக முடிச்சிட்டு எல்லாரும் சாமிக்கு ஆரத்தி காமிச்சு எங்களோட வேண்டுதல்களையும் சாமிக்கிட்ட வச்சு நிறைவான ஒரு பொங்கலை கொண்டாட அருள் புரிஞ்ச சாமிக்கு எங்களோட நன்றியையும் தெரிவிச்சாச்சு. எனக்கு அன்னைக்கு முடியலன்னா எங்கள் வீட்டில் இப்படி ஒரு சிறப்பான பொங்கல் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் கொண்டாடி இருக்க முடியாது. என்னால் எல்லாரோட சந்தோஷமும் கெட்டு போகக்கூடாதுன்னு ஒரே வேண்டுதல் தான் எனக்கு முந்தின நாளெல்லாம் இருந்தது. அந்த வகையில் என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி வச்ச சாமிக்கு பல கோடி நன்றிகளை சொல்லி அன்னைக்கு பொங்கலை சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம். மற்ற பண்டிகைகளை விட இந்த பொங்கல் பண்டிகை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மற்ற பண்டிகைகளெல்லாம் நாம் நம்மளோட சந்தோஷத்துக்காக கொண்டாடப்படுறது. ஆனால் இந்த பொங்கல் மட்டும் இயற்கைக்கு நன்றி சொல்கிற விதமாக நம்மளுக்கு உணவளிக்கிற விவசாயிக்கும் விவசாயத்துக்கும் அதுக்கு உறுதுணையாக இருக்கிற சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்துறதுக்காக கொண்டாடப்படுற விழா. இந்த விழாவை கண்டிப்பாக நம்ம கொண்டாடுறதுக்கு பெருமைப்படணும்னு தான் நான் நினைப்பேன். நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அழகாக அவங்களோட வாழ்வையை இயற்கைக்காக அர்ப்பணித்து அந்த இயற்கை மூலியமாகவே அவங்களும் பலனடைஞ்சு பல தலைமுறையிலையும் அவங்க பலனடைய வச்சுருக்காங்க. அந்த ஒன்றுக்காகையாவது நாம் இந்த பொங்கல் பண்டிகையை மறக்காமல் சிறப்பாக கொண்டாடுறது நம்மளோட ஒவ்வொருத்தரோட கடமை. இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நம்ம வருங்கால தலைமுறைக்கு கடத்த கொண்டு போகிறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. முழுசாக முடியலைனாலும் நம்மளுக்கு வீட்டிலேருந்து சிம்பிளாக செய்ய முடிஞ்சாலும் கிராமத்தில் எப்படியெல்லாம் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தாவது தெரிஞ்சிக்க வைக்கலாம். நான் அப்படி தான் தெரிஞ்சிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்களும் இன்னும் அந்த கிராமத்து பொங்கல் எப்படி இருக்கும், எப்படி கொண்டாடுவாங்கங்கிறத நேரில் பார்த்தது இல்லை. எல்லாமே நாங்கள் சொல்லி இப்படியெல்லாம் செய்வாங்கடா, நம்ம இப்படிலாம் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத பிள்ளைங்களுக்கு சொல்லியிருக்கோம். பிள்ளைங்களையும் வேண்ட சொல்லியிருக்கோம், அப்படி ஒரு பொங்கல் சீக்கிரம் கொண்டாடணும்னு சாமிகிட்ட வேண்டிக்கோங்கன்னு. பொங்கல்னாலே பொங்கல் சாம்பார் இல்லாமலா? எங்கள் வீட்லேயும் அந்த சாம்பார் தான். நிறைய காய்கறிகள் போடலைனாலும் சிம்பிளாக கொஞ்சம் காய்கறிகளை போட்டு ஒரு சாம்பாரை வச்சுட்டு சிறுகிழங்கு பொரியலும் பரங்கிக்காயில் கூட்டும் தான் வச்சுருந்தேன். மற்றபடி வடை பாயாசம்லாம் செய்ய முடியலை என்னால் அன்னைக்கு. ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் இந்த வருஷம் கொண்டாடினோம். போன வருஷம் கொஞ்சமாவது இதை விட கிராண்டாக இருந்தது. இந்த வருஷம் அதுவும் முடியலை. பரவாயில்ல, அடுத்த வருஷம் கடவுள் இன்னும் சிறப்பாக்கி தருவாங்கங்கிற நம்பிக்கையோட அன்னைக்கு மதியானம் ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனுவோட முடிச்சாச்சு. பொங்கல்னாலே எனக்கு எப்படி என்னோட புகுந்த வீடு ஞாபகம் வருதோ, இந்த மாதிரி பொங்கல் சாப்பாடுனாலே எனக்கு என்னோட பிறந்த வீடு தான் ஞாபகம் வரும். எங்கள் வீட்டில் அம்மா எல்லாத்தையும் சேர்த்து போட்டுலாம் வைக்க மாட்டாங்க.
21 காய்கறிகளையும் தனித்தனியாக பொரியல் பண்ணுவாங்க, கூட்டு வைப்பாங்க. அப்படி அம்மா சமைக்கிறதுக்கு எங்கள் அப்பா, நான், என் தங்கச்சிங்க எல்லாரும் சேர்ந்து காய் வெட்டி கொடுத்து எல்லாரும் கலகலப்பாக பேசிக்கிட்டு அம்மா அதை சமைச்சி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இருந்து வாழை இலையில அதை பரிமாறி சாப்பிட்டு அந்த சந்தோஷமான காலங்களெல்லாம் இன்னொரு வாட்டி திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம்தான். நினச்சாலும் இனிமேல் வராதது. அப்பாவும் எங்கள் கூட இல்லை. இதில் இன்னும் என்ன ஸ்பெஷல்னால், எங்கள் அப்பாவுக்கு பொங்கல் அன்னைக்கு தான் பிறந்த நாள். அதனால் எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து எங்கள் மொத்த குடும்பமும் ரொம்ப குதூகலமாக இந்த பொங்கலை கொண்டாடுவோம். இப்படி பல நினைவுகளோட பொங்கலை அன்னைக்கு எப்படியோ சிறப்பாக கொண்டாடி முடித்து கடவுளுக்கு போய் கோயிலில் போய் நன்றின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு நான் விடிய காலையிலலாம் எழும்பலை, மெதுவாக ரிலாக்ஸாக கொஞ்சம் லேட்டாக தான் எழும்புனேன். எழும்பி வர மோச்சிலையுமே என்னோடய சூரிய பகவான் அப்படி ஒரு பிரகாசமான ஒளிக்கதிரை வீட்டில் அடித்தது. பார்க்கும் போச்சிலே அந்த விடியல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. பொதுவாகவே தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்கிற மாதிரி தை மாதம் வந்தாலே நமக்கு வசந்த காலம் வந்த மாதிரி தான். பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குறத பார்க்கும் போச்சிலையுமே அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குது. இயற்கையே அழகு. அந்த இயற்கையின் படைப்பில் இந்த பூக்கள் கூட ஒரு தனி அழகு தான். இந்த பூக்களை இந்த மாதிரி பூத்து குலுங்குறத பார்க்கும் போதுலேயும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் தருது. இந்த பூக்கள் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு கீழே பூத்தது. இதெல்லாம் போய் ஒரு விசிட் அடிச்சுட்டு அதுங்களெல்லாம் கொஞ்சம் ஸ்டில் எடுத்துகிட்டு பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே அன்னைக்கு காலையிலேயே கோயிலுக்கு போகிறதுக்கு கிளம்பிட்டோம். என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமை நாளே நான் அப்பாவை பார்க்க போவேன்னு. இந்த ஞாயிற்றுக்கிழமை போக முடியலை. அதனால் பொங்கல் அன்றைக்குமே சரியான வேலை இருந்தனால போகலை, டைம் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை காலையிலேயே மொதல் வேலையாக சிங்கப்பெருமாள் கோயில் போய் அப்பாவை பார்க்குறக்கு போயாச்சு. புதுசாக யாராவது வந்து வீடியோ பார்க்குறவங்க குழம்பிடுவாங்க, அப்பான்னு யாரை சொல்கிறேன்னு தெரியாமல். அங்கே இருக்கிற நரசிம்மரை தான் என்னோடய அப்பா ஸ்தானத்தில் நான் வச்சுருக்கேன். அப்படி அங்கே இருக்கிற நரசிம்மரை பார்க்கும் போச்சில் எங்கள் அப்பாவோட பாசம் கருணை எல்லாம் என் மேலே எப்படி இருந்ததோ அது போல தான் எனக்கு நரசிம்மர்கிட்ட இருந்து கிடைக்கும். அப்படியே எங்கள் அப்பாவை பார்த்துட்டு வந்த மாதிரி ஒரு உள்ளுணர்வு எனக்கு இருக்கும். அந்த ஒரு சந்தோஷத்துக்காக எப்படியாவது வாரம் வாரம் போய் நரசிம்மரை பார்த்துட்டு வந்துடுறது. அப்படி எனக்கான சந்தோஷம் கோயில் போயிட்டு வந்ததில் பூர்த்தி ஆயிட்டு. எவ்வளோ தான் பிள்ளைங்களை நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போனாலும் அவங்களுக்கு அந்த பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிற சுகம் வேறு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். பிள்ளைங்க ரெண்டு பேருமே பீச்சுக்கு போகணுன்னு ஒரே அடம். காலையில் கோயில் போயிட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக தான் பீச்சுக்கு போக முடிஞ்சுது. கிட்டத்தட்ட 6 மணியே ஆயிடுச்சு நாங்கள் அங்கே போய் சேர மோச்சில். அப்படி நாங்கள் அன்றைக்கி போனது பக்கத்தில் உள்ள சோழிங்கநல்லூர் பீச்சுக்கு தான். போகிற வழியெல்லாம் பச்சை பசேர்னு பூத்து குலுங்குற மரங்களோட அந்த வழி எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. அதையே பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே போய் கடற்கரைக்கு போயாச்சு.
எனக்கு இந்த கடலை பார்க்கும் போதெல்லாம் தோன்றுறது, மனுஷன் எவ்வளோ தான் டெக்னாலஜி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அழகான சிலவற்றை படைச்சிருந்தாலும் கடவுளோட படைப்பில் இந்த இயற்கையை மிஞ்சின அழகு வேறு எதுக்குமே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான அழகு, ஆர்ப்பரித்து வர்ற அலை, அதுக்கு மேலே தெரிகிற தொடுவானம் எல்லாமே பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப எவ்வளோ மன வலிகள் இருந்தாலும் வேதனைகள் இருந்தாலும் அது ஒரு நொடி பார்க்கும் போதில் எல்லாமே கடந்து போகிற மாதிரி ஒரு உணர்வு. அன்னைக்கு அப்படி அந்த நிலா வெளிச்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு 7:30 மணி வரைக்கும் பிள்ளைங்களை கடற்கரையில் கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அப்படியே சூடான பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த நைட்டை அங்கே கொஞ்ச நேரம் கழித்தது எங்களுக்கு மறக்க முடியாத நினைவுகள் தான். இப்படி கிடைக்கிற சில சில சந்தோஷங்கள் தான் நமக்கு சில வலிகள் எல்லாத்தையுமே மறந்து நம்மளோட வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமாக சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உதவுதுன்னு நான் நினைக்கிறேன். போன வருஷம் இதே மாதிரி நாங்கள் காணும் பொங்கலுக்கு மெரினா பீச் போயிருந்தோம். ஆனால் இந்த முறை காணும் பொங்கலுக்கு எங்களுக்கு எங்கேயுமே போக கிடைக்கல. நல்ல வேளையாக மாட்டுப் பொங்கல் அன்னைக்காவது போக முடிஞ்சது, எங்களுக்கு சந்தோஷம்தான். அப்படியே வர்ற வழியில் ஜெயச்சந்திரனில் போய் அங்கேயே நைட்டு டின்னரையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த நாள் ரொம்ப ரிலாக்ஸான காலை வேளை. இவ்வளோ நாள் ஓடி ஆடி காலையிலே எழும்பி செஞ்ச பூஜைக்கு ரெஸ்ட் எடுக்கிற ஒரு நாளாக தான் நான் நினச்சிக்கிட்டேன். நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு முடிவு பண்ணி லேட்டாக தான் எழும்புனேன். கிட்டத்தட்ட 2 மாதமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுறதுக்கு அதிகாலையில் எழும்பி பழகின எனக்கு அன்னைக்கு விடியல் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. ரொம்ப சூரிய வெளிச்சம் வந்த பிறகு அப்படியே எழுந்து பார்த்துட்டு அப்படியே காலையில் விரதத்தை முடிச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 2 மாதம் நாங்கள் நான்வெஜ் சேர்க்கல. கார்த்திகை மார்கழி காலையில் மொத வேலையாக மட்டன் எடுத்துகிட்டு வர சொல்லி மட்டன் குழம்பு வச்சு தான் அந்த நாளையே ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. காலையில் தோசைக்கு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு மதியானம் மட்டன் வச்சு பிரியாணி செஞ்சு அந்த நாளை நல்லபடியாக சாப்பாட்டுக்கே உரிய நாளாக நினச்சி நாங்கள் நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிட்டோம். பெருசாக உறவுகளை போய் காண்ற அளவுக்கு எதுவும் இல்லை. அதனால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடை செஞ்சு ஃபேமிலியோடு உட்காந்துருந்து எல்லாம் பேசி வாங்கி சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். அன்னைக்கு பிரியாணி கீரனூர் பிரியாணி ஸ்டைலில் தான் செஞ்சுருந்தேன். எல்லாத்தையும் அரைச்சி போட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பொதுவாக எனக்கு பிரியாணி சாப்பிட்டாலே அந்த நாள் சிறப்பான நாள்லாம் நான் கருதுவேன். அந்த வகையில் இந்த காணும் பொங்கல் எனக்கு ரொம்பவே சிறப்பாகவே முடிஞ்சுது. இப்படி இந்த thaithirunal 3 நாளுமே ஓரளவுக்கு மனநிறைவோட நல்லா திருப்தியாகவே கொண்டாடி முடித்தோம். இப்போ வீடியோவோட எண்டுக்கே வந்தாச்சு. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை சலிக்காமல் பார்த்து ரசித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னோட மனமார நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. அதே போல் விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.